அதுக்காக ஆண்களே தப்புன்னு நான் சொல்லல.
ஓகே.
ஆனா தப்பு ப- பண்றது முக்காவாசி ஆண்களா தான் இருக்காங்க.
ஆமா.
ஏமாத்துறது வந்து வெறும் ஆண்கள் மட்டும் இல்ல. ஆனா தப்பு ஏமாத்துறது முக்காவாசி பெண்களா தான் இருக்காங்க. தப்பு பண்றது ஆண்கள்னா ஏமாத்துறது பெண்கள். என்ன என்ன எல்லாமே சமம் தானே.
Okay okay.
சரி, ஒரு லவ்ல ஒரு லவ்ல அதிகமா ஏமாத்துறது யாரு? ஆண்களா பெண்களா? நீங்க சொல்லுங்க.
ஆ.
நான் நான் பெண்கள்னு ஃபீல் பண்றேன். என்ன வந்து ரெண்டு பொண்ணு ஏமாத்திருக்கு.
உங்களையே ரெண்டு பொண்ணு ஏமாத்திருக்கா?
ஏமாத்திருக்கு. அதனால அ- சரி, அப்ப வந்து நீங்க சொல்லுங்க, ஆண்களே லவ்ல அதிகமா ஏமாத்துறது ஆ- ஆண்களா பெண்களா?
நீங்க ஆண்களை கேக்குறீங்க, அதனால அவங்க
ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பெர்ஸ்பெக்டிவ் டிஃபர்ஸ். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அ, பார்வை வந்து வித்தியாசப்படும், சரியா? என்னோட என்னோட ரைட் ஹேண்ட் வந்து இன்னொருத்தருக்கு தூக்கும் போது அது அவருக்கு அப்படியே ஆப்போசிட் லெஃப்ட் ஹேண்டா இருக்கும். ரெண்டும் ஒண்ணு நம்ம சொல்ல முடியாதுல்ல.
சரி, அப்ப நீங்க யாரையும் ஏமாத்தல, பெண்கள் யாரையும்?
நான் நானும் சில ஏங்க, யோசிக்க டைம் விடுங்க.
லிஸ்ட் பெருசா இருக்கா? லிஸ்ட் பெருசா இருக்கா?
இல்ல, எனக்கு பொய் சொல்லி பழக்கம் இல்ல, அதனால யோசிக்கிறேன். லிஸ்ட் இருக்கான்னு யோசிக்கிறேன்.
லிஸ்டே இருக்கா யோசிக்கிறீங்களா?
இங்க இங்க பாருங்க, நானும் லைஃப்ல ஒரு சில தவறுகள் எல்லாம் செஞ்சிருக்கேன். இல்ல, நான் வந்து நான் நான் காந்தி கிடையாது.
மனுஷன்.
நான் காந்தி நான் காந்தி கிடையாது. காந்தியே தப்பு பண்ணிருப்பாரு, யாருக்கு தெரியும்? நான் போறதுல
அதான் இந்த அளவுக்கு வாழ்ந்துருக்காரு படத்துல. ஓகே.
காந்தியா?
இல்ல, நீங்க.
ஓகே, சரி.
காந்தி தப்பு பண்ணிருக்கிறது அவருடைய சத்திய சொல்லி அவரே எழுதியிருக்கிறார். எல்லாம் பட்டுதான் தெரிஞ்சிருக்காரு.
நீங்க குருஜி உண்மையெல்லாம் பேசாதீங்க, கடிப்பானுங்க. உண்மையெல்லாம் பேசாதீங்க.
உண்மையிலே பார்த்தாதான் சொல்லுவோம் இந்த படம் மாதிரி.
ஆ, ஆ, ஆமா, ஓகே. ஆ, நான் நானும் நானும் சில தவறுகள் எல்லாம் பண்ணியிருக்கேன்.
கிரேட்.
ஆனா இப்ப யோசிக்கும் போது அது தவறா படல.
ம் ஓகே.
என்ன என்ன இப்ப இப்ப வந்து இப்ப எடுத்தோடனே லவ்னு ஆரம்பிப்போம் இல்லைங்க. நம்மளுக்கு ஒரு பொண்ணு பிடிக்கணும், பழக்கம், லிவிங், அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் இப்ப கல்யாணம்.
எல்லா முறைகளும் சரின்றீங்க.
அப்பதான் அதுக்கப்புறம் தான் கல்யாணம் ஆயிடுச்சு. ஆ?
எல்லா முறைகளும் சரின்றீங்களா? தப்பு இல்லையா?
ஏய், எல்லாருக்கும் ஒரு ப்ரிஃபரன்ஸ் இருக்கு. நீ உன் லைஃப்ல நீ எப்படி வாழணும்னு நான் வந்து சொல்ல மாட்டேன். என் லைஃப் நான் எப்படி வாழணும் நீ வந்து சொல்லாத.
கரெக்ட்.
கரெக்டா? இது எல்லாருக்கும் பொருந்தும்.
ஓகே.
உன் கலாச்சாரத்துக்கு நீ ஃபாலோ பண்ணி, என் கலாச்சாரத்துக்கு நான் ஃபாலோ பண்றேன். உன் கலாச்சாரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் எதுவும் பண்ண மாட்டேன், என் கலாச்சாரத்துக்கு ஏற்ற மாதிரி நீ எதுவும் பண்ணாத. இப்படி வந்து அவங்க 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 பவுண்டரியில அவங்க லிபர்ட்டியில வந்து கிராஸ் பண்ணாம இருந்தாங்கன்னா நாட்டுல பிரச்சனையே வராது.
ஆமா, அது அது அதான் உண்மை.
ஆ, நீ உன்னோட லிபர்ட்டி உன்னோட பவுண்டரி ஸ்பேஸை தாண்டி எப்ப இன்னொருத்தன் உங்க போய் தொடுறியோ அப்பதான் பிரச்சனை வரப்போகுது. அதனால என்னால யாருக்கும் பிரச்சனை இல்லை, யாரால எனக்கும் பிரச்சனை இல்லை.
Okay okay, thank you. தூங்குறதுக்கு சார் கூட படம் பார்க்கும்போது லீலை பண்ண மன்னனே கூட இருக்கும்போது நமக்கு என்ன தோணும்? இன்னும் லீலைகளை நல்லா பார்க்க தான் தோணும். லீலைகளை பார்த்ததை விட இவரை தான் நான் நிறைய பார்த்துக்கிட்டு இருந்தேன்.